கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்கார் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலும் ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 49வது அதிகாரத்திலே 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்படி மறப்பார்? சீயோனை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, சீயோன் தேவனுடைய நகரம் என்று எழுதியிருக்கிறது. ஆம், கர்த்தருடைய மகாராஜாவுடைய நகரம் அது. கர்த்தர் அங்கே வாசமா இருக்கிறார். இப்ப சீயோன் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான் சீயோன். இயேசு மகாராஜா இன்று நமக்குள் வாசம் செய்கிறார். வேதவசனம் சொல்லுது, நாம் அவருடைய ரத்தத்தினாலே கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள், நாமெல்லாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். இன்று நாம் அல்ல, நமக்குள் கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த நாள்ல நம்ம தான் சீயோனா இருக்கிறோம். நம்ம பலமுறை சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தனை மறந்துட்டாரோ, கர்த்தரனை கைவிட்டாட்டாரோ, ஏன் இந்த திடீர்னு பலவீனம் எனக்கு வருது, ஏன் திடீர்னு இந்த ஆபத்து எனக்கு வருது, என் வாழ்க்கையில ஒரு குறைச்சலா இருக்குதே, எனக்கு இன்னும் ஆசீர்வாதம் வரலையே, கர்த்தரனை மறந்துட்டாரோ அப்படின்னு சந்தேகம் வர மாதிரி இருக்கா? இல்ல தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை எப்படி மறப்பார்? கர்த்தர் உங்களுக்குள் வாசம் செய்கிறவர், அவர் உங்கள் ஆளுகை செய்கிறவர். உங்களை எப்படி மறந்து போவார்? உங்களை எப்படி அவர் கைவிடுவார்? அவர் உங்களுக்காக தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் பூமியில சிந்தினவர் அல்லவா? வசனம் எப்படியா சொல்லுகிறது பாருங்க. சீயோனோ கர்த்தரனை கைவிட்டார், கர்த்தரனை மறந்தாள் என்று சொல்லுகிறாள்னு வசனம் முடியாம அடுத்துள்ள வசனத்தை நீங்க பாருங்களேன். 15வது வசனத்துல, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. நல்லா கவனிச்சு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எப்படி வருது தெரியுதா? ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தினுடைய பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்து போவாளோ. ஒருவேளை உங்க குழந்தைய நீங்க ஒரு சகோதரியா நீங்க இருக்கலாம். கர்ப்ப பிறப்பு என்கிறது சாதாரண காரியமா? 10 மாதம் ஒரு குழந்தையை சுமக்கணும். கண்ணி மணி போல அந்த கருவிலிருந்து வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தைக்கு நம்மளே உருக்கி குழந்தைய நம்ம வளர்க்கணும். அந்த வயிற்றுக்குள்ள வளர்ந்த அந்த குழந்தை வெளிவருவதற்கான வேதனையை நம்ம சகிக்கணும். வேதனையை சகித்து அந்த குழந்தையை பாலூட்டி சீராட்டி வளர்க்கணும். இப்படி வளர்த்த குழந்தையை நீங்க மறந்துடுவீங்களா? மறப்பீங்களா?
ஒருவேளை அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வெளிப்படுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க மனசுல கர்த்தரனை மறந்தார் என்கிற எண்ணம் வறுமையானால் அதை நீங்க கைவிட்டுருங்க. கர்த்தர் உங்களை மறப்பதில்லை, உங்களை கைவிடுகிறதில்லை. கர்த்தர் என்றைக்கும் உங்களை விட்டு விலகுவதில்லை. கர்த்தரை உங்களை உங்களோடு இருக்கும்படியாக, என்னென்றைக்கும் உங்களோடு இருக்கும்படியாக தம்முடைய தேற்றரவாளனாகிய ஆவியை வச்சிருக்கிறார். ஒரு முறை பாருங்கள், இயேசு மகாராஜா சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற வேளையில யோவான் என்கிற சீசன் அருகாமையில் இருக்கிறான். தன்னை பெற்றெடுத்த தாயாய் இருக்கக்கூடிய மரியாள் அருகாமையில் இருக்கிறார். ஆண்டவர் சிலுவையில மறைக்கும் பொழுது சொன்ன வார்த்தையை பாருங்க. ஓ, இதோ உன் தாய் என்று யோவானை பார்த்து சொல்லுகிறார். அதோ உன் மகன் என்று மரியாளை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, ஏன் அப்படின்னா, ஒருவேளை இவர்கள் திக்கற்றவர்களாய் மாறிவிடுவார்களோ என்று ஒரு பரிதாபமான பரிதவிப்பு மனசுக்குள் வருகிறது. ஓ, இவர்கள் திக்கற்றவர்களா போயிடக்கூடாதுன்னு சொல்லி இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று அவர்களை கர்த்தர் இணைக்கிறார். இன்றைக்கும் நாம் திக்கற்றவர்களாய் போகாதபடிக்கு தேற்றரவாளனாகிய ஆவியானவரை இந்த பூமியில கர்த்தர் வைத்திருக்கிறார், அனுப்பி இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் தனியாக இல்லை. கர்த்தர் உங்களை மறக்கிற தேவன் அல்ல. உங்களோடு இருக்கும்படியாக, என்றென்றைக்கும் உங்களோடு இருக்கும்படியாக தம்முடைய ஆவியை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை மறக்கவே மாட்டார். பாருங்க, உணர்த்தி கொண்டே இருப்பார். உங்களை விட்டு விலகாதபடிக்கு ஆவியானவர் வைத்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, தைரியமாக இருங்கள். மனசுல கலக்கமோ பயமோ ஒருபோதும் வரக்கூடாது. கர்த்தர் உங்களை தேற்றும்படியாகவே ஆவியானவர் வைத்திருக்கிறார். சந்தோஷமா இருங்க. சீயோனே, கம்பீரித்து மகிழ்ந்து பாடு. கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், அவர் உன்னை மறப்பதில்லை. ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில பலவீனத்து நிமித்தமாய் சோர்ந்து படுத்திருக்கிற, வியாதிகளோடு வேதனையோடு கலங்கி இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இந்த சத்தியம் போய் சேருவதாக, அவர்கள் திடப்படுவார்களாக. கர்த்தருடைய வார்த்தை அவர்களை உயிர்ப்பிக்கப்படுவதாக. தேவ கரத்தில் நாங்கள் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.